ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வாய்ஸ் ரிவ்யூ போட்டு கிட்டத்தட்ட 1 வீக் பக்கம் ஆக போகுது. இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சது. கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு ஒர்க். வந்து லீவ் ஹாலிடேஸில், ஏன்னா கிட்ஸ்க்கு லீவு, அதனால் கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, யூடியூப்பில் வந்துட்டு என்னோடய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிறது நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுச்சு. இன்னொரு சேனல்லையுமே வந்துட்டு அருள்குட்டி அப்பச்சி விலாக்ஸ், அதுலேயுமே எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகி 1 இயர்க்கு மேலே ஆச்சு. பட் அதில் கண்டினியூஸாக கண்டென்ட் போட முடியல. ஃபஸ்ட்டு 3 வீடியோஸ்லேயே வந்துட்டு எனக்கு நல்ல வியூஸ் போய் 65K, 20K, 15K போயிட்டு ஃபஸ்ட்டு 1 வீக்லேயே 700+ வாட்சர்ஸ் ஆட் ஆயிருந்துச்சு. பட் நான் அதில் வந்துட்டு அந்த டைம் பார்க்காம விட்டுட்டேன். அண்டு மீதி இருக்கிறத வந்துட்டு பேலன்ஸை ரீச் ஆகிற அளவுக்கு நான் வீடியோஸ் போடல. இடையில வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டேன் அந்த அருள்குட்டி அப்பச்சி வீலாக்ஸில். இப்போ அதில் வாட்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 20 to 50 something அந்த மாதிரி தான் இருக்குது. 20 50 அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது பாரத் சேனல் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் 1 or 2 வீக்ஸாக போட்டுட்ருக்கேன். அண்ட் போன மார்ச்சில் போட்ட வீடியோஸ்னால 238 வாட்சர்ஸ் ஆட் ஆயிருந்துச்சு. அப்புறம் நான் ஊரில் இருந்தபோதும் வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் டெம்பிள் வீடியோஸ் அப்புறம் சில உமன்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். 240 வாட்சர்ஸ் நியர்பை 238 ஆட் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒன் வீக்காக போட்டதில் வந்து கண்டினியூஸாக போட்டாங்காட்டி இப்போ எனக்கு ஒரு 251 வாட்சர்ஸ் காமிக்குது. நான் குயிக்காக மானிட்டைசேஷன் பண்ணணும், டிசம்பருக்குள்ளே மானிட்டைஸ் பண்ணணுங்கிறத எய்ம் பண்ணேன். பட் ஜனவரி எல்லோரும் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு மானிட்டைஸ் பண்ண முடியும். 4000 வாட்சர்ஸ்க்கு இன்னும் 3750 வாட்சர்ஸ் நீட். அதுவுமே வந்துட்டு குயிக்காக ஜானில் வந்து மானிட்டைஸ் பண்ணிடணும் அப்படின்னு டிசம்பரில் எய்ம் பண்ணேன். பட் டிசம்பரில் எய்ம் பண்ணதுக்கு 251 தான் இருக்குது. இன்னும் 3750 வாட்சர்ஸ் ஆட் ஆகணும். எல்லோரும் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இதனால் மற்றவங்களுக்கு வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும். அண்டு கண்டிப்பாக நம்ம மானிட்டைசேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். 1000 subscriber and 4000 watchers need or else இப்போ வந்து 3 மில்லியன் 10 மில்லியன்னா சம்திங் 10 மில்லியன் வியூஸ் வந்து வேணும், ஐ மீன் ஷார்ட்ஸ் வியூஸ் வேணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஷார்ட்ஸும் நான் போட்டுட்ருக்கேன். அது மூலிமா சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிட்டே வராங்க. இந்த 1 வீக்காக பார்த்தீங்கன்னா கிராஜுவலி 10 to 20 எப்பவுமே டெய்லியும் அப்படியே கிராஜுவலாக வராங்க. ஸோ இது ரொம்ப இதனால் நான் கற்றுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணி நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கணக்கான எஃபர்ட் வந்து ரிசல்ட் எல்லாம் தெரியும். ஸோ கண்டினியூஸாக வீடியோ போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் நிறைய இப்போ டே டு டே லைஃப்பில் என்ன நடக்குது அந்த ஹிஸ்ட்ரி அது ஒரு வீடியோவாக போடணும். And today what is hot news அப்படிங்கிறது ஒரு கரண்ட் அஃபேர் போடணும். அண்ட் ஜாப் எங்கெங்கே ஜெனரல் ஜாப் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்ட்டு மினிமம் டெய்லி ஒரு 5 வீடியோஸ் ஷார்ட் வீடியோஸ் போட்டோம்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அண்ட் என்னோட டெய்லி நான் என்ன பண்ணுறது அதுவும் போட்டிருந்தேன். கொஞ்சம் ஈஸியாக கஸ்டம் ஐ மீன் சப்ஸ்கிரைபர் ஆட் ஆனாங்க அது மூலிமா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1.2K அடிக்க போகிறோம் சப்ஸ்கிரைபர். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. 1000 ரீச் பண்ணது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அண்டு நிறையா லேர்ன் பண்ணணும். யூடியூப்பில் வந்துட்டு நம்ம மாஸ்டர் ஆகிறதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கூட இருக்குது, அது கூட லேர்ன் பண்ணணும். பட் நம்மளால் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இதை மானிட்டைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெய்லி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறத என்னோடய எய்மாக இருக்குது. ஜனவரிக்குள்ளே கண்டிப்பாக அது ரீச் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அண்டு ஒரு இன்கம் யூடியூப்லேருந்து வர ஆரம்பிச்சு அதை வச்சு நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பர்டிகுலர் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கிறத எடுத்து கொஞ்சம் நம்ம பர்சனல் யூஸ்க்காக பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட இப்போதைய நோக்கமாக இருக்குது. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு டிப்ஸ் டு இன்க்ரீஸ் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக வீடியோஸ் போடுங்க, மியூசிக் ஆட் பண்ணி ஷார்ட்ஸ் போடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிறதுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வாட்சஸ் ஆட் ஆகணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான கரண்ட் அஃபேர் டாபிக்ஸ் அந்த மாதிரி போடுங்க. பட் ஒரு லாங் வீடியோவாக இருந்ததுன்னா கொஞ்சம் வாட்சஸ் ஆட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்டு கன்சிஸ்டண்ட்டாக போடுங்க, இது முக்கியமான விஷயம். அண்டு டேக்ஸில் வந்துட்டு டாபிக்ஸ் அண்ட் கண்டென்ட் ஆட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு ஹேஷ் போட்டு ஹிண்ட் மாதிரி போடுங்க. அண்டு நான் தமிழில் வந்துட்டு டைட்டில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லொக்கேஷன் திருப்பூர், சென்னை, அந்த லொக்கேஷன் கூட காமிக்க அது கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், அதுவும் ஆட் பண்ணுங்கள். அண்டு எடிட் டேக்ஸ் மெயினாக டிஸ்கிரிப்ஷன் இதுவும் கொஞ்சம் இதாகும். அதுக்கப்புறம் தம்ப்நெயில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பிக்ஸ் வைங்க. நம்ம எதை பற்றி போடுறோமோ, இப்போ சப்போஸ் பர்சன் பற்றி போடுறோம்னா அவங்களோட இமேஜ் வைங்க. இது நமக்கு நல்ல ரிசல்ட் தருது. அண்ட் போர் அடிக்காமல் கொஞ்சம் நம்ம வீடியோ கொண்டு போகணும், இது ஒரு விஷயம். அண்ட் என்ன, எனக்கு வந்து டேக்ஸ் வந்து இப்போ நீங்கள் மறந்துட்டீங்க, ஏதாவது ஒரு டாபிக் வந்து நீங்கள் ஆட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு எடிட் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணுங்கள். அண்ட் டிஃப்ரெண்ட்டான டாபிக் சூஸ் பண்ணுங்கள், அது ஒன்று. பட் அண்டு இப்போ நம்ம லைவ் வீடியோ அந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா ஒரு நேச்சுரான இதில் வந்துட்டு லைவ் போட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். லைவ் வீடியோ லைவ் ஓடும்போது வாட்சஸ் வந்து ஓடி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான வியூஸ் வாட்சஸ் ஆட் ஆகும்னு. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா ஏதாவது யூடியூபர்ஸ் எங்கே இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன், உமன்ஸ் இன்ஸ்பிரேஷனில் யார் இந்த மாதிரி எனக்கு வந்து மதன் கௌரி வந்து மெயிலில் வந்து ஒரு கரண்ட் அஃபேரில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக போடுறாரு, அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஸோ அதில் தான் நான் வந்து கொஞ்சம் கரண்ட் அஃபேர் போகணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அண்ட் இஃப்ரான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட் ரிவ்யூ தான் போட்டிருந்தாரு. இப்போ he's taking care of many business லெவலில் நிறைய நிறைய பேத்துக்கு நிறைய சொல்லி மாதிரி பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வீ டாட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி சிஇஓ கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காரு. அண்ட் நெப்போலியன் கூட க்ளோஸாக இருக்காரு. They both are running IT companies. So அதுலேருந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்துகிட்டு கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்காக கொண்டு போகிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபெமிலியர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்துட்டு அந்த பிளேஸில் இருக்கிறவங்கள நம்ம ரீச் பண்ண முடியுது. ஸோ அவங்க மூலியமாக நம்ம வந்துட்டு டக்குன்னு நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு எடுத்துகிட்டு போக முடியுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நக்கீரன் வந்து ரொம்ப அவரோட இன்டர்வியூவில் வந்துட்டு இர்ஃபான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சின்ன வயசில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாகுறது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. So nothing is easy, we need to put hard work and daily கன்சிஸ்டண்ட்டாக போடணும். டைம் இல்லை அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடாது. நம்மளோட டே டு டே லைஃப் அது எப்படியே இருக்கிறது இருக்கப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம அதை எப்படி மேனேஜ் பண்ணுறங்கிறது தான் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கணும். பல வேலைகள் செய்யும்போது ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிடுவோம், அதுக்கு வரி பண்ணக்கூடாது. அதுக்கு 4 பேர் வந்து 4 கமெண்ட் சொல்லுவாங்க, நீ இதை பண்ணல அதை பண்ணல. நம்ம எவ்வளோ தான் பண்ணாலும் எல்லாரும் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பண்ணுற வேலையை மற்றவங்களை பண்ண விடும் போது தான் அதுக்கான வருத்தம் வலி எல்லாமே அவங்களுக்கு நம்ம தெரியும். மல்டி டாஸ்கிங் பண்ணுறவங்க எப்பவுமே எதையுமே சரியாக பண்ணுறதில்ல அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து இந்த சிங்கிள் டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு இருக்கும். அது இருந்துட்டு போது கண்டுக்காதீங்க. நம்ம ஸ்கூல் டைமில் பழமொழி படிச்சிருப்போம், ஒரு ஊழியன் 2 வேலைகளை செய்ய முடியாது அப்படின்ட்டு. இப்போ அப்படிலாம் இல்லை. ஒருத்தங்க ஒரு 10 வேலை செஞ்சால் தான் இப்போ சர்வைவே ஆக முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்குது. டைம் பேட் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஷார்ட்ஸில் நீங்கள் என்ன டே டு டே லைஃப்பில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக போடுங்க. Hard work is most important to reach some heights in social media. Nothing is easy, எல்லாருமே ஈஸி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஹேமாஸ் கிச்சன் அவங்க வந்து உமன்ஸ் இதில் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். குக்கிங்கே வந்துட்டு அவ்வளோ போர்ட்ரேட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறாங்க. இனிஷியலாக அவங்க கஷ்டப்பட்ட கஷ்டங்களெல்லாம் அவங்களோட இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். வேறு யார் உமன்ஸ் இன்ஸ்பிரேஷன், ராஜேஷ் கிச்சன். அவங்க ராஜேஷ் கிச்சன் வந்து என்னோட ஹஸ்பண்ட் பார்ப்பாரு. அவர் தான் எனக்கு வந்து யூடியூப் பார்த்து பழக்கி விட்டதே அவர் தான். அந்த ராஜேஷ் கிச்சனில் வீலாக்ஸ் எல்லாம், அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு நான் யூடியூப்ல வந்துட்டு வீலாக்ஸ் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் வந்துட்டு இதுதான் பார்ப்பேன், ஏதாவது சீரியல், இந்த ப்ரோக்ராம் மிஸ் ஆச்சு, சிங்கிங் காம்படிஷன் இதுதான் பார்ப்பேன். ப்ரோக்ராம்னாலும் நான் நீ நான் தான் பார்ப்பேன். அப்புறம் சிங்கிங் காம்படிஷன் கிட்ஸ் பாடுறது பார்ப்பேன். அண்டு வேறு என்ன பார்ப்பேன், சீரியல், திருமணம்ங்கிற ஒரு சீரியல் நான் அதில் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஜுவலஜி அது ரொம்பவே நிறையவே பார்ப்பேன். ஸோ இதுதான் நான் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன். அந்த ராஜேஷ் கிச்சன் லாக்டவுன் டைமில் பார்க்க ஆரம்பிச்சு தான் ஓ வீலாக்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் கிச்சன். அப்புறம் Pimpom life style. Pimpom is facing so many negative things, but she is reaching somewhere in his life. So through YouTube. அவங்களும் ஒரு சாஃப்ட்வேர் ஐடி இன்ஜினியர் தான். She was working in Wipro and she quitted job after lockdown, I think so. So அவங்க டே டு டேல என்னறாங்க அப்படிங்கிறது மற்றவங்களோட கமெண்ட் பற்றிலாம் கவலைப்படாம she is working hard. அதுதான். அதுக்கப்புறம் sellers Kiruthika's boutique, I love her. அவங்களோட அழகு, அந்த அழகை வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹெட் வெயிட்டே காமிச்சிக்காம சூப்பராக அழகாக அந்த சாரீ சேல்ஸ் பண்ணுறதுல மெயின்டைன் பண்ணுறாங்க கிருத்திகா. ஒரு பந்தாவே இருக்காது, நேச்சுரலாக பயங்கர ஹோம்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்று. அண்ட் லக்ஷ்மி புட்டிக் வந்துட்டு சேல்ஸில் வந்துட்டு பிஸ்னஸ் லெவலில் கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிருக்காங்க. ஸோ நான் அவங்களுக்கு அவ்வளோவா பார்க்க மாட்டேன். கிருத்திகா புட்டிக் நான் ரொம்ப நிறைய பார்ப்பேன். லக்ஷ்மி புட்டிக்ஸ் நான் அவ்வளோவா பார்க்க மாட்டேன். சேம் ஒரே மாதிரி சேல்ஸ் அந்த காம்படிட்டிங் அந்த இதெல்லாமே அதில் காமிக் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் டிசைனர் சைட்ஸில் வந்துட்டு ரேணு டிசைனர்ஸ், ரேணுகா டிசைனர்ஸ்னு நினைக்கிறேன், அது ஒன்று. த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும் டிசைனர் சைடு. ஸோ இதெல்லாமே உமன் இன்ஸ்பிரேஷன் சேனல்ஸ். அண்டு பெரியவங்களை உமன்ஸில் இன்ஸ்பயர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்திபனோட ஒய்ஃப் சீதா. அவங்களோட ஹோம் கார்டன் வந்து நிறைய இருக்குது. இது ஒரு விஷயம். அண்ட் இப்போ அயல் அழகுன்னு ஒரு சேனல் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்கில் சர்டிஃபிகேஷன் வந்துட்டு அவங்க இதெல்லாமே போட்டுட்ருக்காங்க. அது ஒரு இன்ஸ்பிரேஷன். அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஆருவிட்டான்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அது இப்போ தான் நான் ரீசெண்டாக பார்க்குறேன். இன்ஸ்டாகிராமே நான் இப்போ தான் ஒரு பாஸ்ட் 6 மந்த்ஸாக தான் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் இன்னும் டைம் இருக்கிறதில்ல. ஸோ அந்த ஆருவிட்டா ஆர்கானிக்ஸ் அதுவும் சூப்பராக போயிட்டுருக்கு, அது பார்க்குறேன். அண்ட் இதெல்லாம் தான் எனக்கு கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆன சேனல்ஸ். ஸோ இவங்கெல்லாம் பார்த்து நம்ம கன்சிஸ்டண்டாக அண்ட் ரீஸ் ஒரு வீலாகர் அவங்க யாருன்னா அவங்க பேர் துர்கா காந்தி. துர்கா காந்தி அவ்வளோ ஹோம்லேயே அழகாக இருக்காங்க. பட் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக லைஃப் எப்படி இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் perfect mom of 2 kids அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வீடியோஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ரொம்ப ஹை லெவல் பார்த்தீங்கன்னா எனக்கு சதீஷ் தீபா அவங்க வந்து ரொம்ப பிடிக்கும். சதீஷோட வீடியோ யார் பார்த்தாலும் சிரிச்சுக்குவாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க, ரொம்பவே சந்தோஷம். அண்ட் தீபா ஆல்சோ, ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் தான். சதீஷ், தீபா, அவங்க அம்மா அப்பா இன்னைக்கு கூட சேனலில் வந்திருக்காரு அவங்க அப்பா ரீசெண்டாக. கிட்ஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணுறாங்க. அண்ட் இது எல்லாமே ஹார்ட் ஒர்க் தாங்க. இது வந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் போடணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அண்ட் இன்னொரு சேனல் அருண் அரவிந்தில் வந்துட்டு அந்த வைஷாலி பிரியா அவங்க ஒய்ஃப்ஸ் ரெண்டு பேரும் they are also very beautiful. So இந்த மாதிரி தான் போகுது. இன்றைக்கி ஷில்பா எஸ்ன்னா என்ன, ஷில்பா என்எஸ் அப்படிங்கிற பொண்ணு வீடியோ பார்த்தா அவ்வளோ க்யூட்டாக அழகாக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து நமக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் மணிமேகலை, விஜய் மணிமேகலையோட சேனல் அது எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு. And she's doing lot many things. And அந்த குக்கிங் சேனல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதுலேயும் நிறையா இப்போ கரும்பு மட்டியில் கூட ரீசெண்டாக குக்கிங் சேனல் வந்து ஆரம்பிச்சுட்டு மசாலா ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க வித் ரெஸ்டாரண்ட், அது கொஞ்சம் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா குக்கிங் சேனல்ஸும் நல்லா போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்ஸ் அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கு. And certified rascals IT side பார்த்தீங்கன்னா சர்டிஃபைட் ராஸ்கல்ஸ் ஐடி இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்படியே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டீம்னா எப்படி இருக்கும், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் யார் யார் என்னென்ன பண்ணாங்க, இப்போ ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸில் என்னென்ன பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரி சைடு என்னென்ன தப்பாக நடக்குது, மேனேஜ்மெண்ட் சைடு என்னென்ன பண்ணியா தான் அங்கே சர்வைவ் ஆக முடியும், மேனேஜர் மகேஷ் ஆசம் கை. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு சேனல் பார்த்து நம்ம வந்துட்டு நமக்குள்ள நிறைய ஸ்கில்ஸ் இருக்கும், பட் நம்ம அதை வந்து வெளியே கொண்டு வரதில்லை. ஸோ எனக்கு வந்து சின்னது வந்து கவிதை எழுதுறது பிடிக்கும், பட் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் எனக்கு இப்போ அதை திருப்பி எழுதணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை வந்திருக்கு. அண்ட் கண்டிப்பாக அதுக்கான டைம் கிடைக்கல. அண்ட் புக்ஸ் நிறையா படிக்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டப்போ, பட் புக் வாங்க அப்போ வந்து காசு இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு போகிறதுக்கு படிக்கிறதுக்கான வாங்குறது இருக்காது அப்போது. ஸோ இப்போ வந்து புக் ரிவ்யூஸ் வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். புக் ரிவ்யூவில் கண்டிப்பாக யார் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி, she's awesome. And நிறைய இங்கிலீஷ் சேனல் இருக்குங்க, அதை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்கணும். பட் இப்போது ஒரு யூஎஸில் ஒரு ஃபேமஸான ஜட்ஜ் இருப்பார். அவர் வந்து அவர் பேர் வந்து எனக்கு கொஞ்சம் மறந்துச்சு. அவருக்கு கூட சேனல் ஆரம்பித்து அவரோட இது போட்டிருக்காரு. ரீசெண்டாக அவருக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு பேக் டு ஹோம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த கேன்சர் வந்தது he was asking to pray all of us to recover soon அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. பேக் டு ஹோம் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ நான் அவரையும் ஃபாலோ பண்ணுறேன். அவர் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறாரு, அதையும் பாருங்கள். அண்ட் வேறு எந்தெந்த சேனலில் இருக்குது? தேனி திருவடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும், உங்களுக்கு ஒன்று இருக்குது. அண்டு ஆஸ்ட்ரோ சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி ஜோதிடம் சொல்லிட்டு அவினாஷியில் எங்கள் ஊரில் ஒரு ஜோதிடர் இருக்கார், அவரது நான் கொஞ்சம் பார்ப்பேன். அண்ட் இப்போ அஸ்ட்ரோ மாதவன் சொல்லிட்டு ஒரு பாரம்பரிய ஜோசிடர் வந்து போட்டுட்ருக்காரு வீடியோஸ். அவர் 800 something reach ஆயிருந்தார். அதுவும் கொஞ்சம் பாருங்க. எனக்கு அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து வாழ்வியலோட ஒத்து போகுது. அண்டு இன்னொரு அஸ்ட்ராலஜர் ஸ்ரீராம்ஜி அஸ்ட்ரோன்னு சொல்லிட்டு அவரோட அஸ்ட்ரோ சேனல் நேம் தெரியல, ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் ஆகும் அவரோடது. அண்ட் இப்போது ஜீவிதா சைக்கோ அஸ்ட்ராலஜர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு யூஎஸ்லேருந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க. அவங்களோட வீடியோஸும் நல்லா போயிட்டுருக்கு. அண்டு சுபாஷ்னு ஒரு அஸ்ட்ராலஜர் வீடியோ இருக்குது, அதுவும் போகும். அதுக்கப்புறம் நான் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பார்ப்பேன், பட் இப்போ எனக்கு சரியாக நேம் ஞாபகம் இல்லை. அண்ட் ஸ்ரீராம்ஜி, சுபாஷ் அண்ட் இன்னொருத்தர் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுவார் அவர். அதுக்கப்புறம் யாமிருக்க பயமேன்னு ஒரு சேனல் ரன் பண்ணுறாங்க அவங்க. ஸ்ரீ வாராகி ஜோதிடம்னு சொல்லிட்டு இருக்கும். இதெல்லாமே நல்ல சேனல்ஸ் நல்லா போகுது. அண்ட் நியூஸ் சைடு பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி நியூஸ் பார்க்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில் கண்டிப்பாக பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் பாலிமர் போவேன். புதிய தலைமுறை, பாலிமர். ஸோ நெகட்டிவ் நியூஸ் நிறையா இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்துக்கணும். அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிக்காக ஒரு சேனல் பார்த்தேன். அது சரவணன் டி கோட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல் இருந்தது. டிடெக்டிவ் நியூஸ் எல்லாம் அதில் இருந்துச்சு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். நம்ம சின்ன வயசில் ராஜேந்திரனோட நாவல்கள் படிச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த டி கோட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. சரவணன் டி கோட் அது பாருங்கள். ஸோ நம்ம எப்படிலாம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்து அந்த ராஜேஷோட நாவல்லாம் நம்ம படிக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் குயிக்காகவே வந்து புக் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அண்ட் டைம் நம்ம தான் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டதுலேருந்து. And one more thing, job ரிலேட்டடாக இருக்கிறது வந்து க்யூரியஸ் ஃப்ரீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, ஐடி பொண்ணு போடுறாங்க, அது ஒன்று. அண்ட் நான் இன்டர்வியூ படிக்கிறதுக்கு சேனல்ஸ் யூஸ் பண்ணுவேன். அதில் சிம்பிளி லேர்ன் அப்படிங்கிற சேனல் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதில் நான் படித்த வீடியோஸ் பார்த்து கூட ஒரு இன்டர்வியூவில் நான் இப்போ செலக்ட் ஆகியிருக்கேன். அதுதான் என்னோடய எம்என்சி செலெக்ஷன் கூட சொல்லலாம். சூன் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிட்டுருக்கேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணுங்கள். அண்ட் ஆஃப்டர் that வேறு என்ன கேட்டகரி, குக்கிங் பார்த்துட்டோம். அண்ட் அஃப்கோர்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கெலாம் வந்துட்டு நான் கண்டிப்பாக பிஹைண்ட் வுட்ஸ் பார்ப்பேன். அண்டு வேறு சேனல்ஸ் வந்து பிளாக் சிப் நான் கொஞ்சம் பார்ப்பேன். பிளாக் சிப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஷ்ஷாக இருக்கும்போது சித்தே விஜய் சித்து, சாரி விஜய் சித்துவோட வீடியோஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதில் ஹர்ஷத் கான், ஹீஸ் விஜய் சித்து, ஹர்ஷத் கான் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அண்ட் ஆஃப்டர் that வேறு யாரோட சேனல் பார்ப்பேன், இவங்களோடது பார்ப்பேன். மங்கையர்கரசி, ஆன்மீகம் சைட் பார்த்தீங்கன்னா மங்கையர்கரசியோட வீடியோஸ் பார்ப்பேன். அண்டு சிந்திங்க நைன் சேனல் அவங்களும் பார்ப்பேன், அவங்களும் பயங்கர ஹார்ட் ஒர்க் இருந்திருக்காங்க. அண்ட் வீலாகர் சைட் பார்த்தீங்கன்னா சதீஷ் சண்மு அண்ட் வினோத் சீதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கீதா சேனல் இருக்கும். அப்புறம் பிரணேஷ்னு சொல்லிட்டு குட்டி பசங்களாம் வருவாங்க, எல்லாமே ஃபேமஸ். கேட் அண்ட் ரேட் அப்படிங்கிற ஒரு சேனல். அண்டு சங்கீதா அவங்க சேனல் தான் நான் மறந்துட்டேன். அண்ட் மதுரை கபல்ஸு அவங்க சிவகார்த்தி பார்ப்பார் அவர் அவங்களோடது பார்ப்பேன். அண்ட் உமன் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுமதி இதோடது பார்ப்பேன். உமன்ஸு செப்பரேட்டட் உமன்ஸ் இது பார்க்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக அவங்களோடது பார்ப்பேன். ஸோ எங்கள் ஊர்லேயே வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்க, அவங்க வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இலாகாயோ, அவங்களது பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஸ்பிரேஷன் இருக்காங்க. எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். இப்போ வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care, bye.